அவருடைய செயல்களை தியானித்தல். அவர் செயல்களை எல்லாம் பாத்தீங்கன்னா தியானிக்கணும்னு என்ன தெரியுமா அர்த்தம்? அவர் வார்த்தைகளோடு ஒப்பிட்டு பார்க்கிறதான காரியம், ஒப்பிட்டு தியானிக்கிறதான காரியம். பாரு, ஆண்டவர் சொல்லியிருந்தாரு, நிறைவேறிடுச்சு. பாரு, பழைய ஏற்பாட்டு தீர்க்கதரிசனம் சொல்லி இருக்கிறாரு, புதிய ஏற்பாட்டுல நிறைவேறிடுச்சு. பாரு, அவர் தான் இவர். அவரா வந்தார்னா எவர் வந்தாரு, பெரியவரா சின்னவராலாம் கேட்கக்கூடாது. என்ன கேட்கணும்? அவருடைய வார்த்தை இப்படி சொல்லுகிறது, இங்க வந்து செயலாய் வந்து விட்டது என்று சொல்லி பார்க்கிறவர்களாய் காணப்பட வேண்டும். அப்ப வார்த்தைகளை செயல்களையும் பிரிக்க முடியாது ஆண்டவரை பொறுத்தவரை. நாம சொல்ற வார்த்தை ஒன்னா இருக்கும், நாம செய்கிற செயல் வேறையா இருக்கும். ஏன்னா சாதாரண மனுஷங்க. ஆனால் அவரோ தேவாதி தேவன், அவர் சொன்னதை செய்கிறவர், சொல்லியதை செய்யாமல் இருக்கிறவர் அல்ல அவர். அப்படி இருக்கும்போது அவருடைய வார்த்தையும் அவருடைய செயல் என்ன பண்ண முடியாது, பிரிச்சு பார்க்க முடியாது. ஆண்டவருடைய செயல்களிலே பிரியப்படுகிறோம்னா என்ன தெரியுமா அர்த்தம்? அவருடைய வார்த்தையிலே முன்பு பிரியப்பட்டு இருக்கிறோம். இன்னைக்கு செயல்கள் நடக்கும் பொழுது ஆண்டவருடைய வார்த்தை இப்படி செய்து கொண்டிருக்கிறார், ஓ இந்த செயல் எனக்கு சரியா புரியல, அப்ப ஆண்டவருடைய வார்த்தையில என்ன காணப்படுது, ஏன் இந்த செயல் என்னுடைய வாழ்க்கையில அனுமதிக்கப்படுது, அல்லது இந்த உலகத்தின் மீது ஏன் அனுமதிக்கப்படுது என்று சொல்லி அவருடைய வார்த்தையை போய் தேட வேண்டும். அப்ப செயல்களை தியானித்தல்னா என்ன தெரியுமா அர்த்தம்? அவர் வார்த்தைகளில் ஆண்டவர் சொல்லி இருக்கிறார் அல்லவா, அந்த காரியங்கள் நடந்து கொண்டிருக்குது, எனக்கு தெரியல அப்படின்னா வார்த்தையை நான் சரியா தியானிக்கல, அல்லது வார்த்தையை நான் சரியா என்ன பண்ணல, புரிந்து கொள்ளல, அந்த வார்த்தை வெளிப்படுத்துகிற சத்தியத்தை தியானிக்காம இருக்கிறேன் என்று சொல்லி அர்த்தம். அப்ப செயல்களை தியானித்தல் என்று சொன்னால் வார்த்தையை தியானிக்காம செயல்களை தியானிக்கிறதுக்கு என்ன பண்ண முடியாது, வர முடியாது.